திருமணத் தடை நீக்கி திருமண வரம் தரும் திருமணஞ்சேரி கல்யாண சுந்தரேஸ்வரர். தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலத்தில் உள்ளவர்களுக்கு கூட கல்யாண வரம் தரும் திருமணஞ்சேரி திருத்தலத்தை தெரியும். புராதனமான இந்த ஆலயம் இன்றைக்கும் சாநித்தியத்துடனும் புகழுடனும் திகழ்கிறது. திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த ஊர் என்று அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நிகழ்ந்த தெய்வ சக்தி நிறைந்த பூமி இது. கன்னிகா தானம் செய்து நடத்தி வைத்தவர் ஸ்ரீமகாவிஷ்ணு. இந்த தெய்வ திருமணத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் விஷ்ணுவும் லட்சுமியும் நால்வருமாக அங்கேயே வாசம் செய்கிறார்கள் என்று ஐதீகம். இப்படி பெருமை பெற்ற தலம் திருமணஞ்சேரி. கிழக்கே விக்கிரமன் என்னும் காவிரியாறு, மேற்கில் கிளை நதியான காளி வாய்க்கால், இரண்டுக்கும் நடுவில் அமைந்த திருத்தலமே திருமணஞ்சேரி. பூமியில் பசுவாக பிறக்கும்படி பார்வதி சாபம் பெற்றாள். அப்படி பசுவான பார்வதி தேவி இங்கே வந்தபோது அந்த பசுவை மேய்க்கும் இடையனாக விஷ்ணுவும் உடன் வந்தார். சாப விமோசனம் பெற்ற பின் பார்வதி சிவபெருமானை மணந்தார். அப்போது விஷ்ணுவே பார்வதியை சிவனுக்கு நீர்வார்த்து கன்யாதானம் செய்து வைத்தார். நான்முகனான ஸ்ரீபிரம்மா புரோகிதர் ஸ்தானத்தில் இருந்து சிவபார்வதி திருமண வைபவத்தை நடத்தி வைத்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இந்த திருமண காட்சியை தூணில் சிற்ப வடிவமாக தரிசிக்கலாம். திருமணஞ்சேரியில் மணந்து கொண்டதால் இங்குள்ள சிவனின் திருநாமம் கல்யாண சுந்தரேசுவரர். உற்சவரின் திருநாமம் உத்வாக நாத சுவாமி. அம்பிகை கோகிலாம்பாள். நடத்தி வைத்த மைத்துனர் விஷ்ணுவின் திருநாமம் ஸ்ரீலட்சுமி நாராயணர். ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக இருக்கும் உற்சவரின் திருநாமம் ஸ்ரீவரதராஜ பெருமாள். சிவன் கோயிலுக்கு அருகில் சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் இருப்பது மேல திருமணஞ்சேரி. அங்கேதான் திருமணத்திற்கு வந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையெல்லாம் விஷ்ணு வரவேற்றார். அதனால் அது எதிர்கொள்பாடி என்று பெயர் பெற்றது. கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் முக்கியமான திருவிழா அவரது திருக்கல்யாணம்தான். அந்த திருக்கல்யாணத்திற்கு இன்றைக்கும் சீர்வரிசைகள் லட்சுமி நாராயண பெருமாள் குடிகொண்டிருக்கும் எதிர்கொள்பாடியிலிருந்துதான் கொண்டு செல்லப்படுகின்றன. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஊரில் பெருமாள் மேற்கே பார்த்து இருக்கிறார். அதற்கும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. திருமணத்திற்காக கல்யாண சுந்தரரும் கோகிலாம்பாளும் கிழக்கு நோக்கி அமர அதை நடத்தி வைத்த மைத்துனர் மகாவிஷ்ணு மேற்கே பார்த்து அமர்ந்தாராம். இங்கே அவர் லட்சுமியை பக்கத்திலோ அல்லது தன் திருமார்பிலோ தாங்கவில்லை. தாயாரை தன் மடியிலேயே தாங்கிய கோலத்துடன் அழகு ததும்ப காட்சி தருகிறார். திருமணஞ்சேரி பரிகார தலமாக விளங்குகிறது. லட்சுமி நாராயணர் கேட்டதை கொடுக்கும் வரதராஜனுமாவார். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரான இவரை வணங்கி வழிபட்டால் தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். இங்கே பெருமாள் கோயிலில் உள்ள தன்வந்திரி பகவானுக்கு ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் புதன் கிழமைகளில் மூலிகை தைலாபிஷேகம் செய்வதும் நெய்தீபமேற்றி பதினொன்று முறை வலம் வருவதும் உடல் ஆரோக்கியத்தை அளிக்கும்.
ராகு தோஷம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஐந்து தலை நாகருக்கு தீபமேற்றி வழிபடுகிறார்கள். இப்படி சிவனும் விஷ்ணுவும் அருகருகே கோயில் கொண்ட திருமணஞ்சேரிக்கு வந்து தரிசித்தால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடந்தேறும். நல்ல வரன் அமைந்து இல்வாழ்க்கையில் சிறந்து வாழலாம் என்கின்றனர் பக்தர்கள்.